ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சிறகடிக்க ஆசையில் நல்லா நடந்துச்சு. ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். மீனா வந்து சீதா வேலை செய்கிற ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. பூவெல்லாம் கொடுத்துட்டு சீதாவை பார்க்கணும்னு சொல்கிறாங்க. சீதா உடனே மீனா கிட்டே வந்து பேசுகிறாங்க. உன்னால தாண்டி இவ்வளோ பிரச்சனை, அன்றைக்கே நான் போய் கேட்காதன்னு நீயும் துரு துருன்னு போய் கேட்டு என் மண்டையில் ஏற்றி விட்டு அதை நான் போய் வீட்டில் சொல்லி பெரிய பிரச்சனை ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்டு தெரிஞ்சிட்டதில் ஒன்றும் தப்பு இல்லையக்கா அப்படின்னு சொல்லிட்டு சீதா சொல்கிறாங்க. மீனா அங்கேருந்து கிளம்புனப்புறம் சீதாவை வந்து அவங்களோட மேனேஜர் வந்து கூப்பிட்டு வார்ன் பண்ணுறாரு. உனக்கு ஏன் தேவையில்லாத வேலை, நீ அக்கௌண்ட் டிபார்ட்மெண்ட்டில் தானே வேலை பார்க்குற, நீ ஏன் பேஷண்ட் டீட்டெயிலாம் வந்து கேட்டுன்னு ஒருத்தங்க கிட்ட சொன்ன, இப்போ அவங்க ஃபோன் பண்ணி ஹாஸ்பிட்டலில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இனிமேல் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, உன்னால் ஒரு கிளைண்ட் வந்து நம்மளை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னையோட நீ வேலைக்கு வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சீதா திட்டுறாங்க. சீதா உடனே அழறாங்க. இல்லை சார், இனிமேல் இந்த மாதிரி பண்ண மாட்டேன், இந்த ஒரு டைம் மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து அழுறாங்க. நாங்கள் ரொம்பவே கஷ்டப்படுற குடும்பம், திடீர்னு இப்படி வேலையை விட்டு தூக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ இவ்வளோ தூரம் கெஞ்சி கேட்குறதால விடுற, ஆனால் இந்த மாதம் உனக்கு பாதி சம்பளம் தான் வரும், இஷ்டம் இருந்தால் வேலை பாரு, இல்லை கிளம்புன்னு சொல்லவும் சரி நான் பாதி சம்பளம் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு சீதா அழுதுகிட்டே சொல்கிறாங்க. அடுத்து மீனா கூட வேலை செய்கிறவங்களாம் மீனா வீட்டுக்கு வராங்க. இந்த மாதிரி ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு, நைட் வரைக்கும் மாலை கட்டணும், கொஞ்சம் லேட்டாகவும் வரியான்னு சொல்லிட்டு, இல்லைக்கா அவர் வீட்டுக்கு வந்தால் சாப்பிடும்போது நான் இருக்கணும், இல்லைனா சாப்பிடாம போய் நேராக படுத்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு மீனா காரணம் சொல்கிறாங்க. என்னமோ ஸ்கூலுக்கு போகிற குழந்தை வரும்போது வீட்டில் இருக்கணுங்கிற மாதிரி காரணம்லாம் சொல்கிறேன், சரி நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பிடுறாங்க. அவங்கெல்லாம் கிளம்பி போனதும் முத்து வந்து கால் பண்ணி நான் நைட்டு சவாரி இருக்குது வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ வருவீங்க, எங்கே சாப்பிடுவீங்க, எங்கே தூங்குவீங்கன்னு ஆயிரம் கேள்வி மீனா கேட்குவா. அம்மா தாய் என்ன ஆளை வீடு ஒரு ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு முத்து வச்சிடுறாரு. அடுத்து இவங்க கால் பண்ணி நான் மாலை கட்ட வரேன்னு சொல்கிறாங்க. நீ தான் வரமாட்டேன்னு சொன்ன, நாங்கள் வேறு ஆளை கூப்பிட்டுட்டோம், நீ உன் புருஷன் வந்தவொடனே காலையில் சமைச்சு போடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட வேலை பார்க்குறவங்களாம் சொல்லிடுறாங்க. அடுத்து ஸ்ருதி வீட்டுக்கு வராங்க. ரவி ஸ்ருதி கால் பண்ணி நைட் நான் வர லேட் ஆகும் அப்படின்னு சொல்லவும் ஸ்ருதி கடுப்பாயிடுறாங்க. நான் வெளில போகலாம் சொன்னேன்ல, கரெக்டாக நான் சொல்கிறேன் அன்னைக்கு நீ வேலை இருக்குன்னு சொல்கிறேன், நீ வா வீட்டுக்கு, நான் கதவே திறக்க மாட்டேன்னு கோமா ஃபோனை வச்சிடறாங்க. உடனே ரவி வந்து மீனா கால் பண்ணி இந்த மாதிரி ஸ்ருதி கோமா பேசிட்டானே, அவளை எப்படியா சமாதானப்படுத்துங்க, நான் வந்தால் ஃபோன் பண்ணுறேன், கொஞ்சம் கதவை திறந்து விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிடுறாங்க. ஸ்ருதி வந்தவுடனே என்ன ரவி இந்த மாதிரி ஃபோன் பண்ணா அப்படின்னு சொல்லவும் உங்ககிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டானா, பின்ன நான் எப்போ வெளில கிளம்புறேன்னா அவன் எப்போவுமே இப்படி தான் பண்ணுறான்னு ஸ்ருதி கோவப்படுறாங்க.
சரி நைட் நம்ம வந்து ஒரு பேய் படம் வந்திருக்கு, நம்ம டேப்பில் பார்க்கலான்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் படம் பார்த்துட்டு இருக்காங்க. மீனா ரொம்ப பயந்து கத்துறாங்க. விஜய் அந்த டைம் பார்த்து லைட் போட்டு என்ன இந்த நேரம் லூட்டி அடிச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. இல்லை பேய் படம் பார்த்துட்டு இருந்தா அதான் வந்து மீனா பயந்துட்டாங்கன்னு சொல்லவும் விஜயா வந்து மீனாவை கிண்டல் பண்ணுறாங்க. இவளே ஒரு குட்டிச்சாத்தான், இவ வந்து பேயை பார்த்து பயப்படுறாளா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் பயப்பட மாட்டீங்களா ஸ்ருதி கேட்குறாங்க. எனக்கெல்லாம் எந்த பயமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜயா திமிரா பேசிட்டு போகிறாங்க. உங்களை குட்டிச்சாத்தான் சொன்னாங்கல்ல, இவங்களை இன்னைக்கு நான் அலற விட்றேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேய் எஃபெக்ட் சவுண்டெல்லாம் போட்டு அவங்க ரூம் முன்னாடி ப்ளூடூத்தில் வச்சு காட்டுறாங்க. ஒரு பக்கம் விஜயா பயப்படுறாங்க, இன்னொரு பக்கம் மனோஜ் வரும் பயப்படுறாரு, என்ன டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நம்ம ஸ்ருதி மிமிக்ரி பண்ணி விஜயா விஜயா அப்படின்னு சொல்லிட்டு பேய் மாதிரியே கூப்பிடுவோம். விஜயா வந்து ரொம்பவே பயந்துடுறாங்க. இன்றைக்கி எபிசோடு தர முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோ நம்ம மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.